ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் guys, this is from Playstore Gift. நீங்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த பார்த்தீங்கன்னா குலுக்கல் முறை தேர்ந்தெடுப்பு நான் ரம்ஜான் அன்னைக்கு சொன்னேன். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அடிக்கிற வெயிலில் ஒரு வீடியோ கூட என்னால் வந்து எடுக்கவே முடியல. அந்த அளவுக்கு வெயில் போட்டு கொளுத்தி தள்ளிடுச்சு. இப்பயும் பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. ஸோ நான் அப்டேட் பண்ணியே ஆகணுன்ட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ வந்து குலுக்கல் முறை இன்னைக்கு தான். ஸோ அஞ்சு வின் பண்ணுற அஞ்சு பேருக்கு, அதாவது அஞ்சு சீட்டு எடுப்பேன்னு சொல்லியிருந்தேன். வின் பண்ணுற அஞ்சு பேருக்கு அஞ்சு ஐம்பொன் டாலர், அதாவது நல்ல பெரிய டாலர் நான் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். ஊருக்கு வந்தனால அந்த டாலர் செயினை எடுத்துகிட்டு வர முடியல. இருந்தாலும் வந்துட்டு இதில் வின் பண்ணுறவங்களுக்கு நான் கொரியர் மூலியமாக அனுப்பிடுவேன். நான் என்னதான் வந்துட்டு நான் ஃப்ரீ கிஃப்ட் கொடுத்தாலும் இந்த மாதிரி கொரியர் சார்ஜ்லாம் நான் வாங்க மாட்டேன். ஸோ அந்த மாதிரிலாம் நான் என்றைக்குமே பண்ண மாட்டேன். ஃப்ரீ டெலிவரியில் உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஸோ இதை வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி வந்து Eid Mubarak to all. So எல்லாருக்குமே நான் மனசார வந்து நான் வாழ்த்துறேன். இந்த இதில் நம்ம என்ன பண்ணோம், நிறைய பேர் நீங்களும் இன்ஷா இன்ஷால்லா எல்லாருக்குமே துவா பண்ணுங்கள். எவ்வளோ பேர் நோய் இல்லாத நோயில் வாடி இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நோய் வாய்ப்பட்டவங்களாம் இருக்காங்க. நிறைய பேர் கஷ்டப்படுறது பிரச்சனை, அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அவங்களுக்காக வந்து ப்ரே பண்ணுவோம் கண்டிப்பாக. ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓகேங்க, நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தாவே எல்லாருமே நன்மையாகவே இருக்கும். ஸோ எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கள். நமக்கு ஹெல்ப் பண்ணுற அந்த மென்டாலிட்டி நமக்கும் இருக்கும், நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம அந்த மாதிரி சொல்லி கொடுத்து நம்ம வளர்க்கணும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த குழுக்கள்னு சொன்னோடனே இந்த பசங்க வந்துட்டு நான் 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 தான் சீட்டு எடுப்பேன், நான் தான் சீட்டு எடுப்பேன்ட்டு எல்லாம் வந்துட்டாங்க.
வாங்க.
ஸோ இவங்க செல்ஃப் சொல்லாமா, இது என்னோட பாப்பா தக்சீன், சலாம் சொல்லு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது எங்கள் அக்கா பொண்ணு தன்சிரா,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓ நப்சியா. ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா குழுக்கள்லாம் வந்து எடுக்க போகிறாங்க உங்கள் பேரை.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் எப்போவுமே ஒரு விஷயம் என்னென்னா, குழுக்கள் நான் எடுக்க ஆசைப்படுவேன், என் பொண்ணு ஆசைப்படுவா. ஆனால் நீங்கள் வந்து எல்லோரும் கஸ்டமர் வந்து பாரு இது என் பேர் எடுக்கவே இல்லை அப்படின்னு ஒரு மாதிரியாக திட்டிடுவீங்க. அப்படின்ற பட்சத்தில் தான் என் பாப்பாவை நான் எடுக்க விட மாட்டேன். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு just game, luck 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 இல்லை அப்படின்லாம் சொல்லாதீங்க. நீங்களே உங்களை வந்து டிஸ் டிஸ்கரேஜ் பண்ணிக்காதீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை. என்னோட கிஃப்ட் ஷாப்பில் என்ன நான் ஒரு கேமாக நான் போடுறேன், அப் அப்பப்போ நான் நிறைய கிஃப்ட் கொடுத்துட்டு ஸோ அந்த மாதிரி உங்களை பூஸ்ட் பண்ணிவிட்டு எனர்ஜி பண்ணிவிட்டு ஒரு ஜாலியாக போகணும் அப்படின்ற மாதிரி தான் நான் உங்களுக்கு கேம் அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுறேன். ஸோ இது பண்ணிங்க ரம்ஜானுக்கும் இந்த ஒன் மந்த் ஆஃபர் போட்டிருந்தேன். யார் என்னோடய ஷாப்பில் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணாலும் அவங்க பேர் கண்டிப்பாக எழுதி போடுவேன்ட்டு ஒருத்தரை கூட நான் மிஸ் பண்ணவே இல்லை. எல்லா பேருமே நாங்கள் வந்து எழுதி போட்டோம். என்னோடய ஸ்டாஃப் ராஜ் எல்லாமே எனக்கு எழுதி கொடுத்துறாங்க. ஒருத்தரை கூட அவங்க மிஸ் பண்ணவே இல்லை.
நான்
இந்த பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க தான் வந்து எடுக்க போகிறாங்க. ஓகே, நீங்கள் எதனா பேசணுமா? எல்லாருக்கும் ஆல் the best சொல்லுங்கள்.
All the best.
All the best.
ஆ யாருன்னு பார்க்கலாம் ஐம்பொன். ஓகேவா? ஃபஸ்ட் ஏ யாரும் சொல்லிட்டப்பா திட்டக்கூடாது. ஸோ எல்லாமே ஒரு ஜஸ்ட் ஒரு கேம் தான். அதனால் உன் பேர் இல்லை என் பேர் இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் யாரையுமே வந்து இந்த கஸ்டமர் ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் யாரையுமே பாகுபாடு பார்க்க மாட்டேன். ஏன்னா நான் ஷாப் வச்சுருக்கேன், நான் கரெக்டாக தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் யாரையுமே நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். பாப்போமா? ஸோ ஃபஸ்ட்டு அஞ்சு பேருக்கு வந்து அஞ்சு சீட்டு தான் எடுப்பேன்.
இப்போ நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
ஓகேவா? அவங்களுக்கு அந்த அஞ்சு ஐம்பொன் டாலர் ஒரே மாதிரி தான் எல்லாருக்குமே, சின்னது பெருசு அப்படிலாம் கிடையாது. நல்ல வர்த்தான செயின் தான் நான் கொடுக்குறேன். அப்பப்போ உங்கள் ஆஃபர் போடுறாங்களா, அப்பப்போ கிஃப்ட் கொடுக்குறாங்க. இதனால என்ன கிடைக்குதுன்னு நிறைய நீங்கள் நிறைய பேர் யோசிக்கிறீங்க. அந்த மாதிரிலாம் யோசிக்க வேண்டாம். என் கஸ்டமர் சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தால் அந்த மாதிரி போ ஒவ்வொரு நம்ம நார்மலாக ஒரு இதை கொண்டு போக வேணாமே, சம்திங் ஏதாவது டிஃப்ரெண்ட். ஸோ நம்மளால நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்களா? இப்போ நிறைய பேர்லாம் என்னோட நம்பரை சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அந்த ஸ்டேட்டஸ் தெரியலன்னு சொல்கிறீங்க. ஸோ ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கு இல்லையா, அடுத்து என்ன பண்ணுவாங்க என்ன போடுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி தான் என் கஸ்டமரை கொண்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நான் வந்து எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மீமிசல்ல இருக்கேன். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈத்க்கு நான் இங்கே வந்துடுவேன். ரம்ஜானுக்கு எப்போவுமே செலிப்ரேட் பண்ண இங்கே வந்துடுவேன். இங்கேயும் தோப்பு எல்லாமே போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே பசங்களோட என்ஜாய் பண்ண ஒரு ஃபேமிலி. நமக்கு அந்த பக்கம் பிஸ்னஸ் இருக்குது, பட் அது மெயின் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி. ஸோ அந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ண நாங்கள் இங்கே வந்துடுவோம். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், எல்லாருக்காகவும் எல்லாரும் நம்ம ப்ரே பண்ணுவோம். ஓகேவா? துவா பண்ணுவோம். ஸோ குலுக்கல் ஸ்டார்ட் பண்ணலாமா? இது யார் ஃபஸ்ட்டு எடுக்க போகிறா?
நான்
என் பாப்பா தான் எடுக்குது. ஸோ ஃபஸ்ட்டு சீட்டு யாருன்னு நான் சொல்லி உங்கள்கிட்டயும் நான் காமிப்பேன். வீடியோ எந்த இடத்துலையுமே நான் ஸ்டாப் பண்ண மாட்டேன். ஓகேவா?
கொடுங்க, நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்.
வெயிட் பண்ணுங்க. ஏய் இருடி இருடி, சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏய் மைக்கு மாட்டிக்கவா? சரி கையில் வச்சுக்கிறேன். இரு இரு.
ஆ, நான் கையில் வைக்கிறேன்.
ஆ ஆ பாப்பா அவன் கையில்.
நான் கையில் வைக்கிறேன்.
ஓ சரி பார்க்கலாம்.
நான் ஏதாவது பேசிட்டா?
பாருங்க இதில் ஆ உங்களுக்குலாம் பாரு ஆர்வமாக இருக்குது யாருன்ட்டு.
எங்களுக்கு இப்போ ஆர்வமாக இருக்கு. எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கு.
எனக்கும் ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கு, என்ன என்ன சீட்டு வருதுன்னு பார்ப்போம்.
ஆ என்ன சீட்டு வருதுன்னு பார்ப்போம்.
படிங்க.
ம் ஏய் கலர் பார்த்துலாம் எடுக்கக்கூடாது சரியா? கண்ணை மூடிட்டு தான் எடுக்கணும். ஓகே?
ம் ஓகே, படிங்க.
ம் ஃபஸ்ட்டு சீட்டு வந்து தக்சீன் அவர்கள் எடுக்க போகிறார்கள். இங்கே பாருங்க, கண்ணை மூடு.
மன்னன் மாதிரிலாம் சொல்றீங்க, மன்னன் மாதிரி.
ஆ ஓகே. மன்னா மன்னா தங்கள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன். முதல் சீட்டை நீங்க எடுப்பீர்கள்.
எனக்கும் அம்மா சொல்றது சிரிப்பாக தான் இருக்கு. உங்களுக்கு இந்த
இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி இருக்கேன் அடி. சரி வா, ரெடி? சரி கண்ணை கண்ணை மூடு, கண்ணை பொத்து. ம் மேடம் கண்ணை பொத்துங்க மேடம். ஆ கண்ணை பொத்திட்டாங்க, பார்க்கக்கூடாது.
தாங்களேன்
ஐயோ ஆர்வமா இருக்கு. ஆ ரெடி?
எத்தனை வாட்டி தான் கொடுக்குவீங்க?
சரி சரி கண்ணை பொத்து. ம் நல்லா நல்லா குலுக்கி விட்டு எடு. குலுக்கி விட்டு அம்மாட்ட தான் ஒரு சீட்டு கொடுக்கணும். ஒன்றே ஒன்று எடுக்கணும். நல்லா குலுக்கு. ஆ கண்ணு திறக்கூடாது. அம்மாட்ட சீட்டை கொடு. ஏய் இங்கே பாரு. ஆ நல்லா நல்லா குலுக்கி எடு. கண்ணை மூடு கண்ணை மூடு. அவங்கள்ட்டையும் காட்டணும்ல. ஒன்னே ஒன்று மட்டும் எடுத்திருக்கியா? ஆ மேலே அப்படியே காட்டு, அப்படியே ஏறி. ஆ முதல்ல யார் பேருன்னு பார்த்துருவோம். ஏறி நீ பிரிக்காத. ஆமாம் பிரிக்கக்கூடாது, நான் பார்க்குறேன். இங்கே காட்டு, உனக்கு படிக்க தெரியாது.
இருங்க இருங்க, நான் என்னன்னு பார்க்குறேன்.
சரி இங்கே பார்க்க கஸ்டமர்கிட்ட காமிக்கணும்ல. ஸோ யாருன்னு பார்த்துடலாமா? பட்டா படா படா படா. ஸோ ஐம்பொன் டாலர் செயின் வந்து யாருக்கு பார்த்தீங்கன்னா பூமி ஜெயின், பூமி ஜெயின் ஃப்ரம் மத்திய பிரதேஷ். ஏய் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் ரீசெண்டாக ஃபாலோ பண்ணி என்கிட்ட திங்ஸ் வாங்கினாங்க. ஸோ இங்கே பாருங்க, அவங்களோட பாருங்க, Bhumi Jain from Madhya Pradesh. Congratulation bro. Actually நான் பேசுகிறது அவங்களுக்கு லாங்குவேஜ் புரியாது, ஹிந்தி. ஓகே பரவாயில்ல. எல்லா நாட்டுக்காரங்களும் வந்து நம்மக்கிட்ட இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டுக்குமே வந்து இப்போ லா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கொரியர் வந்து எங்களுக்கு வந்து இதுக்கு போச்சு, துபாய்க்கு போச்சு. அது எங்களுக்கே ரொம்ப இதாக இருந்துச்சு. அது வந்து எல்லாருமே கேட்குறாங்க. பட் நான் வந்து அந்த இடத்துலலாம் சர்வீஸ் இருந்துச்சு, நம்ம ரெகுலர் பண்ணணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக அதை நான் பண்ணுவேன். ஸோ ரொம்ப ஹாப்பி. கங்க்ராச்சுலேஷன் ப்ரோ, இந்த வேர்ட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கும் ஒரு ஐம்பொன் டாலர் செயின் நான் கொரியரில் பண்ணிடுவேன். ஓகே, கிளாப் பண்ணுங்க ஃபஸ்ட்டு.
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் பிள்ளைங்கள நல்லா பார்த்துக்கோங்க.
ம்
இங்கே இந்த ஒரு தோப்பு இருக்கு, அங்கே பிள்ளைங்களாம் தொல்
தொலைஞ்சு போகிறாங்க.
அந்த பு பிள்ளைங்களெல்லாம் கண்டுபிடிச்சி அங்கே சொல்கிறாங்க. அதை நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கோங்க, ஏதாவது பண்ணிடாதீங்க. அதில்
அதாவது என் பிள்ளை என்ன சொன்னாங்கன்னா, பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களை கவனிச்சுக்கோங்க, எங்கேயுமே எந்த இடத்துலையும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்ல வராங்க. இன்றைக்கி நிறைய தோப்பில் வந்து பிள்ளைங்கள்லாம் காணா போய் கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க. ஸோ அதனால் ஒரு இன்ஃபர்மேஷனாக அவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் எதுவும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுமா?
இல்லை இல்லை
ஓகே, ரெண்டாவது சீட்டு பார்ப்போமா?
நான் சொல்றேன்.
ம் ஏஹா நீ இல்லை, இப்போ வந்து நப்சியா.
சரி
ஓகே, கண்ணை மூடுமா. ஆ ஏய் ஆ ஒன்று எடுத்து கையில் கொடுமா. ஆ இது குடிச்சிடுமா, கையில் கொடு. ஓகே, ரெண்டாவது ஃபஸ்ட்டு எடுத்தது இங்கே வச்சுட்டேன். ஓகேவா? மணி எத்தனை தெரியுமா? மணி பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகுது. நாங்கள் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரெண்டாவது ஐம்பொன் டாலர் செயின் யாருக்கு பார்த்தீங்கன்னா, ஏ யாரு இங்கே பாருங்க, அப்துல்லா ஃப்ரம் சென்னை. இங்கே பாருங்க, அவங்க காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நான் கால் பண்ணி இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோ பார்த்தா மறக்காமல் எனக்கும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக அஞ்சு நம்பர் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஸோ இவங்களுக்கும் கங்க்ராச்சுலேஷன் அப்துல்லா சென்னை. அதாவது ஃபஸ்ட்டு செகண்ட்லாம் இல்லை, அஞ்சு சீட் எடுப்பேன். அந்த அஞ்சு சீட்டுக்குமே வந்துட்டு ஒரே மாதிரி கிஃப்ட்டு தான். ஓகே, ஸோ கங்க்ராச்சுலேஷன், கிளாப் பண்ணுங்க.
இந்த கேம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே
உங்களுக்கு
ஓகே, தேர்ட் சீட் எடுப்போம்.
தேர்டு நான்
ஆமாம், சர்ப்ரைஸ் பண்ணிடுங்கப்பா. சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் ஸ்டார்டிங்கில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நான் சொல்கிறதே இல்லை, நான் நார்மலாக அப்படியே நான் டேக் எடுத்து நான் பேசிகிட்டே போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு என்றைக்குமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படியே ஃப்ளோலேயே வந்து அந்த இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் அப்படியே பேசி பேசி அப்படியே நார்மலாக கண்டினியூ பண்ணிவிடுவேன். ஏன்னா எனக்கு தெரியும் என் கஸ்டமர் என்னை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிவிடுவாங்க அப்படின்னு. ஸோ மூணாவது சீட்டு தன்சீரா எடுக்க போகிறாங்க. மேடம் வாங்க மேடம், கண்ணை மூடுங்க மேடம். மேடம் ரெடியா மேடம்?
ஏதாவது சொல்லிக்கிட்டே ஏதாவது சொல்லிக்கிட்டே நீங்கள் ஏதாவது பண்ணணும்.
Ready madam.
ஏதாவது சொல்லுங்க, உங்களை பற்றி ஏதாவது சொல்லுங்க.
இரு இரு, இங்கே பாருங்க, கொடுத்துட்டாங்க மூணாவது சீட்டு. ஸோ இது யாருன்னு பார்க்கலாமா?
யாருன்னு தெரில.
இங்கே பாருங்க, ஜோதிகாஸ் ஃப்ரம் நாகப்பட்டினம். இங்கே பாருங்க. ஸோ கங்க்ராச்சுலேஷன்மா ஜோதிகா ஃப்ரம் நாகப்பட்டினம். இங்கே பாருங்க. ஸோ இவங்களுக்கும் ஒரு டாலர் செயின். ஓகேங்களா? ஐம்பொன் கிளாப் பண்ணுங்க. ஏ மறுபடியும் நான் சொல்கிறேன், இல்லை நம்ம பேர் வரல, இப்போ நம்ம எவ்வளோ ஆவலாக உட்காந்துருப்போம் நம்ம பேர் வருமான்ட்டு. ஸோ நான் கூட இந்த மாதிரிலாம் நிறைய நான் வந்து நான் பண்ணியிருக்கேன், என் பேர்லாம் வருமா அப்படின்ட்டு. ஜஸ்ட் அது வந்து ஒரு நம்ம அன்லக்கி அந்த மாதிரி ஃபீல் பண்ண வேணாம். இது ஜஸ்ட் ஒரு கேம் தான். ஓகேவா? நான் அடிக்கடி நான் கேம் போடுவேன், கிஃப்ட்டு கொடுப்பேன். ஸோ எல்லாருக்குமே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கேம் கொடு கொடுத்துருக்கேன். விழுந்தவங்களுக்கே விழுந்தது எப்பவுமே கிடையாது. ஸோ ஏன்னா நம்மக்கிட்ட கஸ்டமர் வந்து மாற்றி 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 இப்போ பாருங்களேன், மத்திய பிரதேஷ் சொன்னேனே, அவரை வந்து நான் இது வரைக்கும் ஒரே ஒரு கால் தான் நான் பேசிடுவேன், மற்றபடி வாட்ஸ்அப் ஆர்டர் தான். ஸோ அப்படி தான் நம்ம ஷாப்பில் எதனா வாங்கினா அவங்களுக்கு என்றைக்காவது ஒரு கிஃப்ட்டு விழும். ஓகேங்களா? ஸோ அதனால் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ரிலாக்ஸாக விட்டுருங்க, ஒரு கேம். ஓகே,
நான் ஏதாவது பேசிட்டா
அடுத்து வந்து இருடி, இப்போ வந்து நான் ஓகேவா,
நான் தான் ஓப்பன் பண்ணேன்.
நீ லாஸ்ட். ஓகே, இங்கே பாருங்க, இப்போ நான் எடுக்க போகிறேன் Playstore gift shop madam, எடுங்க மேடம்.
நான் எடுக்கிறேன்.
இருடி, நான் கண்ணை பொத்திட்டு எடுக்கிறேன். இருடி, நல்லா ஒரு கலக்கு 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 கலக்கு, பெப்பர் போட்டு கலக்கி எடுக்கிற பாரு.
டீ கலக்கிற மாதிரிங்க.
இந்த பாரு. ஆ ஏய், நான் ஜாலியாக ஃபன்னாக தான் பேசுவேன்.
நீங்க ஏதோ காமெடி சொல்லலாம்.
ஓகேவா? Don't mind. Okay, இங்கே பாருங்க, ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன், மூடி வச்சிடுறேன்.
கிரீனா
ஆ இங்கே பாருங்க. ஆ
எல்லோ,
எல்லோ
எல்லாரும் ஏதாவது கலர் சொல்லணும், ஓகேவா?
யாஷு ஃப்ரம் சென்னை. இங்கே பாருங்க,
ஏய் நான் வர
யாஷு ஃப்ரம் சென்னை. அதாவது நான் ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கனால உங்களுக்கு மேபி இது தெரியாமல் இருக்கும், கொஞ்சம் நல்லா இது பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஓகே, பேக் கேமரா எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. ஸோ எல்லாம் அரை தூக்கத்தில் இருக்காங்க. நாங்கள் எடுக்க சொன்னால் எங்கள் மூஞ்சியை தவிர மற்ற எல்லாத்தையும் எடுப்பாங்க. அதனால அவங்களெல்லாம் நான் நம்பாமல் ஃப்ரண்ட்டில் நிற்க வச்சு தான் எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், யாஷு ஃப்ரம் சென்னை. இவங்களுக்கு வந்து ஐம்பொன் டாலர் செயின் விழுந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த கிஃப்ட் வந்துடும். நாலு சீட் எடுத்திருக்கேன். அண்ட் ஃபைனல். ஓகேவா? இதெல்லாம் நான் போய் கிஃப்ட்டு விழுந்தவங்களுக்குலாம் போய் நான் எப்போ அனுப்புவேன்னா ஒரு அஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் அனுப்புவேன். நான் சென்னைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் என்னென்னு செக் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணுவேன். ஓகேவா? And last final. Okay, ready?
இங்கே தான் லாஸ்ட் ஃபைனல் சீட் வந்து யார் உழவு போகுதுன்னு தெரில.
மைக்கை கொடுங்கடி. ஆ
அது வந்து யாருக்கு உழவு போகுதுன்னு இப்போ பார்ப்போம்.
ஆ பாப்போமா?
லாஸ்ட்
ஆ ரெடி ரெடி
ரெடி
ரெடி
சொல்லுங்கடி.
ரெடி.
ஆ and final. A ஃபைனல் சீட் வந்து ஒரு கலரை நான் சூஸ் பண்ணுறேன்.
நான் கண்ணை பத்தல.
ஓகேவா? இது நாங்கள் யார் வேணாலும் நாங்கள் போட்டிருக்கோம். என்ன கலர் சீட் எடுக்கலாம் மெஜாரிட்டியை பொறுத்து.
Pink, yellow,
ஆ நீ நீ நீ
பிங்க் பிங்க்.
பிங்க்.
பிங்கா? ஓகே, எல்லாருமே பிங்க்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட குழந்தைங்க ஆசை இல்லை, ஸோ அதனால ஓகேவா?
குளுக்காதீங்க, இல்ல பிங்க் வராது.
குளுக்குனா பிங்க் வராதான். சரி, ஓகே, இதில் நீ எடு.
பிங்க்குன்ட்டு கண்ணை மூடினா எடுத்து எப்படி தெரியும்?
ம்
ஆ பாரு, ஒரே ஒரு பிங்க் எடு. இங்கே பாருங்க. ஆ கண்ணை அம்மா கையில் கொடு. ஓகே, என் குழந்த வந்து பிங்க் எடுத்துட்டா. ஷிஃபானா பர்வீன் ஃப்ரம் கோயம்புத்தூர். இங்கே பாருங்க, ஷிஃபானா பர்வீன் ஃப்ரம் கோயம்புத்தூர். கங்க்ராச்சுலேஷன்மா, கிளாப் பண்ணுங்க எல்லாம். ஓகே, இந்த அஞ்சு பேருக்குமே அஞ்சு ஐம்பொன் டாலர். லாஸ்ட் டைம் ஏதோ ஒரு நான் ஒரு கேம் வச்சதுக்கு இல்லைம்மா, அஞ்சு பேர் என்ன எண்ணி பாருங்க.
நாலு பேருமா? ஆஹா, வேணா எண்ணி பாருங்க.
இந்தாடி, இந்த நாலு, இந்த ஒன்று, அஞ்சு.
ஆஹா, ஒன்று, இங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ஆ ஆ ஆ ம் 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 திருப்பி இப்போ லாஸ்ட்டாக நீ தானடி எடுத்த?
அப்ப அஞ்சு. யாரும் இல்லைல்ல, அப்ப நான் மட்டும் தானே இருந்தேன்.
ஒன்று. இங்கே பாருங்க, அஞ்சு. ஓகேவா? நான் தக்ஷி, நான் பேசும்போது அம்மா பேசும்போது பேசக்கூடாது. ஓகே, அஞ்சு அஞ்சு நான் எடுத்திருக்கேன்.
நான் பிரிச்சுக்கிறேன்.
என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, இருங்க, நீங்கள் பேசுனதுலேயே மறந்துட்டேன். ஆ லாஸ்ட் டைம் நான் ஏதோ ஒரு கேம் வச்சேன். ஓகேங்களா? நியூ இயருக்கு தான் நினைக்கிறேன். தக்ஷி மைக் காட்டு. நியூ இயருக்கு தான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்பப்போ மைக்கு அங்கங்கே எங்களுக்கு சின்னதாக இருக்கனால அப்படி காணா போயிருக்கும். ஸோ சவுண்ட் அப்படி போயிட்டு வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து எல்லாரும் என்ன சொன்னீங்க அப்படின்னா, உங்களுக்கே தெரியும் நான் எந்த இடத்துலையுமே கட் பண்ணலை. அப்படி கிஃப்ட் கொடுக்கணுன்ட்டு நம்ம ஏமாற்றி அப்படி வந்து ஒரு இது கிடையாது. ஓகேங்களா? அப்போ வந்து என்ன சொன்னேன், எல்லாமே உங்கள் ஆளுங்களுக்குலாம் கொடுக்குறீங்க. இந்த பாருங்க, நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், எனக்கு யாருமே வெவ்வேறு கிடையாது. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்று தான். அந்த இவங்களுக்கு இந்த பேஷுவாலிட்டி பார்க்குறது அந்த பழக்கமே எனக்கு சுத்தம் கிடையாது. எனக்கு ப்ளே ஸ்டோர் கிஃப்ட் இல்லை, ப்ளே ஸ்டோர் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்தே நான் எல்லாரையும் ஒரே மாதிரியாக தான் பார்ப்பேன். ஸோ இவங்க அப்படி, இவங்களுக்கு இதை கொடுக்கக்கூடாது. நானும் இல்லை, என் பொண்ணுக்குமே நான் அப்படி தான் சொல்லிக்கிட்டேன். எல்லாருமே ஒரு தாய் மக்கள்னு சொல்லுவாங்க, பட் நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதான். இவங்க இப்படியா என்னோட மதத்தை நான் பண்ணுறேன் அப்படின்னா ஓகே, அது நம்ம பண்ணணும். பட் இதில் பேஷுவாலிட்டி பார்த்து அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா அந்த கிஃப்ட் ஷாப்பே நான் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நான் என்றைக்கும் படிக்க பண்ண மாட்டேன். நான் படித்ததும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் ஸ்கூல் தான். எனக்கு ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ முஸ்லீம் பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தர் தான் இருக்கேன். அதுக்கு அதுக்காக என்ன பண்ணுறது? ஸோ எல்லாருமே எல்லாருமே ஒன்று தான். பட் அந்த மாதிரி பேசாதீங்க, அது ரொம்ப தப்பு.
ம்
அது வந்து உங்கள் பேஷன் இப்படி நீங்கள் உங்கள் ஆளுங்களுக்கு கொடுக்குறீங்க, நான் எல்லாமே கண்ணை மூடி தான் எடுத்தேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பேசினா அது மனசு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி பேசாதீங்க. எல்லாருமே நீங்களே அப்படி பிரித்து பேசாதீங்க, எல்லாருமே ஒன்று அந்த மாதிரி நினைங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் நான் சொல்ல வரேன். ஸோ இந்த அஞ்சு பேருக்குமே வந்துட்டு ஆல் the best, congratulation. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நான் எப்போதுமே நான் ஞாபகார்த்தமாக வச்சுப்பேன். ஒவ்வொரு கேமும் நடக்கும்போது இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ ஆசை ஆசையாக எனக்கு கொடுத்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மெமரிஸில் என்னோட ஷாப்பில் தான் வச்சுருக்கேன் என்னென்ன கேம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு என்ன சாக்லேட் மாதிரி இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி இருக்குது. எப்போவுமே உங்களோட மெமரிஸில் நான் வச்சுப்பேன்.
சாக்லேட் மாதிரிலாம் இல்லை.
இந்த அஞ்சு சீட்டையும் நான் தனியாக எடுத்துக்கிறேன். சீக்கிரம் வந்து நான் கொரியர் பண்ணிடுறேன். இப்போ ஊரில் இருக்கேன்.
இப்போ நான் ஒன்று சொல்றேன்.
இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இவ்வளோ இவ்வளோ தூங்கிட்டு இருந்தா, தூங்குனால பிடிச்சி எழுப்பி நான் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன். சரி ஆசைப்பட்டுருச்சிங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
நான் சொல்கிறேன்.
ம்
இவங்கள இந்த எழுப்புறதுக்கே தண்ணி தெளிப்பு தண்ணி தெளிச்சு எழுப்புறதா இருக்கு.
ம்.
இவங்க என்ன தண்ணி தெளிச்சாலும் எந்திரிக்க மாட்டாங்க.
ஏய், இவங்கெல்லாம் வந்து இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து என்னை பிடிக்கும். என்ன ஏன்னா நான் சின்னம்மா முறை வேணும். ஏ சின்னம்மாவை ஏதாவது சொல்கிறீங்களா? உங்கள் நீ வந்து அம்மா, அம் அவங்க தான் என்னைய பற்றி ஏதாவது சொல்லுவாங்க.
நான் சொல்றேன். ம்.
என்ன தெரியும், எனக்கே தெரியாது. கேட்போம் என்னை பற்றி என்ன நினச்சி வச்சிருக்காளுங்க. என்ன ஆ பேசுங்க.
குடிங்க. நான் பால் குடிக்கிறேன்.
தக்ஷின் ஆ பாரு. ம் இங்கே மண்டையை காட்டு.
நான் நான் தானே
ஆ
எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் எப்போவுமே எனக்கு பிடிக்கும் ரொம்ப அவங்கள. சின்ன பிள்ளையிலேருந்தே பிடிக்கும். அவங்க கூடயே நான் இருந்திருக்கேன். அதனால் எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அவங்க பிள்ளைகள மாதிரி எங்களையும் பார்த்துக்குவாங்க. அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சின்னம்மா, ஓ thank you. அப்புறம் அக்ஷயா பேசும் பாருங்க. ஓ ஏ பேசு, வெக்கப்படக்கூடாது. ஆ பேசு.
நானா எப்படி பேசுறேன்?
ஆ தக்ஷினா பேசுல பேசு.
நான் சின்ன வயசுலேருந்து தான் பார்க்குறேன். அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து நீங்களும் என் கூட தான் இருக்கேன். வருஷம் வருஷம் பெருநாளைக்கு எல்லாம் ஒன்றா தான் வரோம்.
ஆ
ஆனாலும் நீங்கள் எங்கள் கூட தான் இருக்கீங்க.
ஆ அதனால பிடிக்கும். ஆ ஆ இங்கே சின்ன வயசுலேருந்து தான் இப்போ உங்களுக்கு ஐம்பது வயசு ஆச்சு.
ம்.
சரி, க்யூட்டாக பேசுனாங்களா, கிளாப் பண்ணுங்க.
எனக்கு ஆடு. நான்
ஆ தக்ஷினி அம்மாவை பற்றி பேசணும் வாங்க. ஆ
ஐயோ
ம் பேசு பேசு பேசு. தக்ஷினி வந்து இப்போ பேச போகுது. ஆ ம்
எனக்கும் அம்மா பிடிக்கும்.
ம் இந்த பெட்டிக்கா ஆ அப்படிலாம் இல்லை, இங்கே எந்திரி, ஒழுங்கா பேசணும், இல்லைன்னா வேணாம். ஆ கடகடன்னு அவங்களாம் எப்படி பேசுனாங்க அந்த மாதிரி பேசு.
எனக்கும் அம்மா பிடிக்கும்.
ஆ வெரி குட். ஆ
நானும் நல்லா
ம் ம்
சாப்பிடுவேன்.
ம்
அம்மாவை எனக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும்.
ம்
அதனால நான் சின்ன வயசுல இருந்தே எல்லார்கிட்டயும் போவேன், எல்லாரையும் தூக்க விடுவேன்.
ம் ம் அவ்வளோதான். ஓகே, கிளாப் பண்ணுங்க. எல்லா குட்டியும் நல்லா பேசுனாங்க. ஓகே ஓகேங்க, அவ்வளோதாங்க லைஃபு. அதாவது சொ சொல்லுவாங்க தொண்டைக்கு அப்புறம் நரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் தான் நல்லாயிருக்கும் சாப்பாடு, அங்கிட்டு போனால் ஒன்றுமே இல்லை அந்த மாதிரி. ஸோ ஒரு விஷயங்கள்லாம் நினச்சா நமக்கு யார் கூடயும் சண்டை போடணும்னு தோணாது, எதுவுமே தோணாது.
இப்போ நான் தூங்க மாட்டீங்களா? தண்ணி தெளிச்சிடுவேன்.
ஸோ அதனால் வந்துட்டு எல்லாமே நன்மையாகவே இருக்கட்டும். என்ன சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து உலகத்தில் பார்க்கும்போது எல்லாத்துக்குமே பயம் வருது. ஒரு தப்பு பண்ணாலும் ஏதாவது நம்ம தப்பு பண்ணணும்னு நினைக்கிறனாலும் ஒரு சில விஷயங்கள்லாம் நினச்சா பயமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம எல்லாத்துக்குமே அஞ்சி என்ன ஒரு நன்றியோட ஒரு நமக்கு ஒருத்தவங்க உதவி பண்ணியிருப்பாங்க. எனக்கெல்லாம் காலத்துக்கு வந்து ரொம்ப நான் வந்து கரெக்டாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க உதவி பண்ணவங்கள மறக்க மாட்டேன், நன்றி எப்போதுமே மறக்க மாட்டேன். அண்ட் மெயினாக இருந்த இடத்த மறக்க மாட்டேன். அது எப்போவுமே என்னோட மெமரிஸில் இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு எல்லாத்தையுமே அன்பாக போயிடுவோம். ஓகேங்களா? சண்டை போடுறோம். இப்போ நானே என் என் வீட்டுக்காரர் சண்டை போடாமலாம் நான் இல்லை.
ஏன்னா உங்களுக்கு நான் வந்து நான் ஒரு இது சொல்கிறேன் அப்படின்னா, யா- எல்லார் வீட்லேயும் பிரச்சனைகள் அப்படிலாம் நமக்கு இரு தற்செயல் பிரச்சனைகள்லாம் அந்த மாதிரி இருக்க தான் செய்யும்.
இந்த ட்ரெஸ்
இல்லாத வீடே கிடையாது. அப்படி இல்லைன்னா அது வீடே கிடையாது அந்த மாதிரி. ஸோ எல்லா இடத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ணி இப்போது இப்போ இப்போ நம்ம என்ன நினைப்போம், இப்போ என் மேலே தப்பு இல்லையா, நான் ஏன் நான் எதிர்த்து பேச மாட்டேன், நான் எ- நம்ம இப்படி பேசினாலும் எதிர்த்து பேசுகிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ நான் என் வீட்டுக்கார்ட்ட பேசுகிறேன்னா அந்த ஸ்பாட்டே நான் ரிப்ளை கொடுக்கலன்னா எனக்கு தூக்கம் வராது. ஏன்னா வந்து நம்ம மேலே தப்பு இல்லையா, நம்ம அந்த இடத்துல பேசணுமேன்னு தோணும். ஆனால் வந்து நான் பண்ணுறது கரெக்டானு கேட்டால் கொஞ்சம் தப்பு தான். ஏன்னா அது நான் பேசலாம், எப்போ பேசலாம்னு அவங்க கத்திட்டு இருக்கும்போது நம்ம பேசக்கூடாது. போயிட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு கூல் பண்ணிட்டு வந்து அது பேசினா அது அது அப்படியே ஃபினிஷ் ஆயிரும்னு நினைக்கிறேன். அந்த சூடோட சூடாக நம்ம பேசி முடிச்சிடணுன்ட்டு பேசுறது சண்டை வரும். ஸோ அதனால யாருக்கும் யாருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இல்லை. நான் என்னென்ன பண்ணுறேன், என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு அட்வைஸாக நான் சொல்கிறேன். என்ன சில பேர் எல்லாமே சொல்லும் போது எல்லாருமே எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு குடும்ப பிரச்சனையாக இருக்குது, அது பண்ண முடியல, என்னால் ஒர்க் பண்ண முடியல அப்படின்றீங்க. ஸோ எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் தாண்டி வர்றது தான் லைஃப். இப்போ நான் வந்து இவ்வளோ இடத்துல நான் பேசுகிறேன், எனக்கு பின்னாடி பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காது. ஸோ எல்லாத்தையும் நம்ம அப்படியே லைஃப் அப்படி தான் ட்ராவல் பண்ணி பண்ணி போனால் தான், அதாவது பாதை அப்படியே போய்கிட்டே இருக்கணும். ஒரே அந்த அந்த இடத்துல நின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. போய்கிட்டே இருந்தாலும் ஒவ்வொரு ஊர் வரும், அந்த ஒவ்வொரு ஊர் தான் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ், அடுத்தடுத்த பாதை என்ன பண்ணணும் ஏது பண்ணலான்ற ஒரு ஐடியா கிடைக்கும். நிறைய பேர் என் கஸ்டமரும் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் பேசுகிறதெல்லாம் எங்களுக்கு வந்து நாங்கள் எவ்வளோ சோகத்தில் இருந்தாலும் பேசுகிறத கேட்டு எங்களுக்கு ஒரு இது வருதுன்னு. அந்த இது வருதோடு நீங்கள் என்ன பண்ணணும்னு யோசிங்க, ஓகேங்களா? ஸோ எனக்கும் சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொன்னேன். ஸோ இந்த எல்லாருமே வந்து நல்லா ஹாப்பியாக இருங்க. ஸோ இவங்களை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட குழுக்கள் நான் வந்து பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நான் தூங்கிட்டாங்க இருந்தாலும் எழுப்பி பண்ணேன். எனக்கு ஒரு எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு, ஐயோ நம்ம குழுக்களுக்கு இவங்களெல்லாம் சொல்லிட்டோமே, எடுக்கிறேன்னு ஆசைப்படுறாங்களேன்ட்டு. இருந்தாலும் நீங்கள் யாரையும் வந்து திட்டிடாதீங்க, ஓகேங்களா? ஐயோ, பாத்தியா இது என் பேரை எடுக்கலை அப்படி இப்படிலாம் திட்டிடாதீங்க, எல்லாமே குழந்தைங்க தான், ஓகேவா? So keep shopping Play Store gift and thank you. Eid Mubarak to all. எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வின் பண்ண எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா congratulation. Okay, keep shopping Play Store gift and thank you.
Thank you.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும், thank you.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Thank you.
Thank you.